பெண் ஆளுமை பண்டித ராமாபாய். பெண்கள் கல்விக்காக பெரிதும் பாடுபட்ட பண்டித ராமாபாய். இந்திய நாட்டிலுள்ள எத்தனையோ பெண்மணிகள் தங்கள் வாழ்வை தியாகம் செய்து பெண்களின் நலனுக்காகவே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் பண்டித ராமாபாய் ஆவார். இவர் தன்னுடைய காலமெல்லாம் பெண்களின் முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு வந்தார். அத்தனைக்கும் மேல் மிகவும் வறுமைப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். இவர்களுக்கு தன் பிறருடைய துன்ப நிலையும் தெரிய வரும். இவர்களுக்குத்தான் பிறருடைய துன்ப நிலையும் தெரிய வரும். எவ்விதமும் பெண்களின் வாழ்வில் ஒளியேற ஒளியேற்ற செய்ய வேண்டும் என்று எண்ணிய இவர் பல மொழிகளில் புலமை பெற்று விளங்கினார். இவ்விதமாக பல மொழிகளை கற்று உணரும் வாய்ப்பினை கிடைத்ததும் அந்தந்த மொழிகளில் நல்ல புலமை பெற்றவனானார். இந்தி, வங்காளம் சாரி இந்தி, வங்காளி, கன்னடம் இந்தி, வங்காளி, கன்னடம், சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நல்ல புலமை புலமையுடன் திகழ்ந்தார். மைசூர் மாநிலத்தில் மாநிலத்திலுள்ள கடற்கரை பட்டினமான மலராப்பையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஜூன் மாதம் பத்தாம் நாள் பிறந்தார். இந்த நகரம் புகழ்பெற்ற ம மங்களூருக்கு அருகிலுள்ள ஒரு நகரமாகும். இவருடைய தந்தை பண்டித நூல்களில் பண்டித ஆனந்த சாஸ்திரியார் ஆவார். இவர் பெரும் பண்டிதராக விளங்கிய நூல்களை ஆராய்ச்சி செய்த வண்ணம் இருந்ததால் வறுமை இவரை வாட்ட ஆரம்பித்தது. அந் அந்த பொறுக்க முடியாத வறுமை நிலையிலும் நூல்கள் பலவற்றை ஆராய்வதில் தனி இன்பம் கொண்டார். இவர் தம் சிறு வயதிலிருந்தே பூனா சிறு வயதாக இருக்கும்போதே பூனா சென்று விட்டார். சமஸ்கிருதத்தில் ஆழ்ந்த புலமை பெற்றதோடு தன்னுடைய மனைவியை குற்றமற ப படிக்கச் செய்தார். கல்வி கற்று தேர்ந்துவிட்டால் எவ்விதமும் நமக்கு இது சோறு போடும். எனவே எந்த கல்வியையும் படிப்பதற்கு தயங்கவே கூடாது என்று அடிக்கடி அறிவுரை கூறி வந்தார். பின்னர் இந்த பண்டிதர் தன் மனைவியுடன் மைசூர் வந்து சேர்ந்தார். மைசூரில் நீண்ட காலம் வாழ்ந்து வந்தார். ஏறக்குறைய பன்னிரெண்டு ஆண்டுகள் மைசூரில் இவர் சுற்றி இவர் வாழ்ந்தார். மைசூர் மகாராஜா இவருடைய புலமையை பெரிதும் போற்றி வந்தார்.
அப்போ அப்போதைக்கப்போது சின்னஞ்சிறு உதவிகளையும் செய்து வந்தார். பின்னர் தல யாத்திரை செய்ய செய்ய வேண்டும் என்ற ஆசையை மைசூர் மன்னரிடம் தெரிவிக்கவும் அவர் வேண்டிய பொருட்கள் கொடுத்து உதவினார். இவ்விதம் தன்னுடைய மனைவியுடன் சென்ற அவர் வாழ்வில் பெருந்துன்பம் ஏற்பட்டது. ஆம், இவருடைய மனைவி திடீரென்று இறந்து போனார். இவ்விதமாக பண்டிதரின் மனைவி இறந்த இடம் பைத்தானாகும். அந்த இடத்தில் ஏற்ப எதிர்பாராத விதமாக லட்சுமி பாய் என்ற பெண்ணையும் அவளுடைய பெற்றோரும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த குடும்பத்துடன் நன்றாக பழகி வந்தார். சமஸ்கிருதத்தில் பெரும் புலமை பெற்ற சாஸ்திரியான லக்ஷ்மிபாயின் தந்தையார் பெரிதும் மதித்து போற்றி வந்தார். அந்த குடும்பத்தில் சாஸ்திரியார் சில தினங்கள் இருக்கவும் லட்சுமிபாயை தன் இரண்டாம் தரமாக மணந்து கொண்டார் கொண்டார். சமஸ்கிருத பழம் புலவரான சாஸ்திரியார் தன் மனைவி லட்சுமிபாய்க்கு சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுத்தது கற்றுக் கொடுப்பதில் ஆர்வம் காட்டினார். இவ்விதமாக கணவன் மனைவியும் சமஸ்கிருதத்தில் பெரும் வெற்றி புலமை பெற்றுடனும் இதை அறிந்த அந்த காட்டுப்புற மக்கள் இவர்களுக்கு அந்த மலைப்பகுதியில் ஒரு ஆசிரமத்தை கட்டி கொடுத்தார்கள். அப்போதுதான் இவர்களுக்கு ராமாபாய் மகளாக பிறந்தாள். ராமாபாய் எனும் பருவத்தை பெரும் புலமை பெற்று வளர்ந்து வந்தாள். அந்த அக்காட்டில் உள்ள ஆசீர்வாதிகள் ஆசிரமத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் காலம் இவர் வாழ்ந்து வந்தார்கள். தற்போது நாட்டுப்புறத்திலிருந்து பலர் அங்கு வந்து வேத சாஸ்திரங்கள் எல்லாம் முறைப்படி கற்றுத் தேர்ந்தார். இவ்விதம் கற்று செல்வம் செல்ல வரும்போது அவர்களுக்கு சொல்லப்பட்ட வேதங்களை கேட்டு கேட்டு ராமாபாய் பெரும் புலமை பெற்று வந்தார். இவ்விதமாக ஆசிரம வாழ்க்கை அமைந்து இப்போது மைசூர் மகாராஜா தான் அந்த சாஸ்திரியாரின் புகழ் கேட்டு அவரை சிறப்பிக்க எண்ணி அவருக்கு பண உதவிகள் செய்து வந்தார். ஒரு முறை நேபாள மன்னர் அந்த காட்டுக்கு வந் காட்டுப்பகுதிக்கு வந்தபோது சாஸ்திரியாரின் சிறப்புகள் கேள்வியுற்று மகிழ்ந்தவராக அவர் அவரும் வேண்டிய பண உதவிகளை செய்து சாஸ்திரியாரை பெரிதும் பாராட்டினார். இந்த பணத்தை கொண்டு ஏழை எளியவர்களுக்கு அவர் உதவி செய்து வந்தார். ஆண்டுகள் பலவாக வனப்பகுதியில் ஆசிரமத்தை நடத்தி கொண்டு வாழ்ந்து வந்தார். வந்தவர் மனைவியிடம் மை மைசூர் நகரத்தை நோக்கி புறப்பட்டார்.
சாஸ்திர சாஸ்திரங்களை இவ்விதம் கற்றுக் கொடுத்து வந்ததன் மூலம் பெருமளவில் ஒன்றும் இவருக்கு வருமானம் இல்லை. அரைவயிறும் குறைவயிறுமாகத்தான் இப்படியே வாழ்ந்து வந்தார்கள். நிறைய அறிவு பெறு பெற்றோர், குறிப்பாக வேதங்களில் ஆழ்ந்த புலமை பெற்றோர் நேர்வழி நடந்தால் சோறுக்கு சிரமம்தான் என்பதை இந்த சூழ்நிலை உணர ஆரம்பித்தார். பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி சென்னை வந்து சேர்ந்தார். இங்கும் அதே நிலை தொடர்ந்து கடைசியில் அவர் அந்த மேதை வறுமையால் இறந்த இறந்தார். சாஸ்திரிகள் அந்த லக்ஷ்மி பாய்க்கு பலர் உதவி செய்ய முன்வந்தனர். அவருக்கு இருந்த ம மரியாதையும் மதிப்பும் இதற்கு காரணமாகும். அந்த பணத்தை கொண்டு லக்ஷ்மிபாய் பிள்ளைகளும் ரெய்ச்சூர் வந்து சேர்ந்தனர். ரெய்ச்சூர் வந்த அவர்கள் ஒன்றும் அமைதி காணவில்லை. ஒரு நாள் லக்ஷ்மிபாய் கண்களை மூடினார். தாயார் இறப்புக்கு பின் ரமாபாய் தன் அண்ணனுடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்ல ஆரம்பித்தார். காஷ்மீர் வழி சென்று அண்ணனும் தாங்களையும் அதன் பின்னர் கல்கத்தாவை அடைந்தனர். இவர்களுடைய முன்னேற்றத்தை கண்டு சாஸ்திர சமஸ்கிருத பண்டிதர்கள் பலர் ரமாபாய்க்கு உதவ முன் வந்தார்கள். திடீரென அவர் அண்ணனும் தவறினார். இவ்விதம் சிறந்த புலமையுள்ள ஒரு வருங்கால வாழ்க்கையை அவர்கள் பெறும் க சிறந்த கல் கல்வியில்தான் உள்ளது என்றும் தன்னுடைய வாழ்வு பற்றி கூறி மற்றவர்களுக்கு உணர்வு ஊட்டினார். மருத்துவர்களாக பெண்கள் வர வேண்டும் என்று தன் கருத்தை முதன் முதலில் வெளி உணர்த்தியவரே ராமாபாய் தான் ஆவார். பெண்களின் சிறப்பான கல்விக்கு அரசாங்கமும் முன்வர வேண்டும் என்று தன் கருத்தை வெளி வலியுறுத்தி வந்தார். பின்னர் ராமாபாயின் எண்ணம் இளம் விதவைகளின் பக்கம் சென்றது. அவர்கள் விரும்பினால் அவர்களுக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று தன் கருத்தை வெளியிட்டு வந்தார். பெண்கள் கல்விக்காக வளர்ந்தால்தான் இந்தியா முன்னேறும் என்று தன் கருத்தை ஆணித்தரமாக கூறி வந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு கல்வி சம்பந்தமான ஒரு உலகிற்கு ஆற்றிய சொற்பொழிவு கல்வியாளர் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. லண்டன் சென்றபோது ரமாபாய் தன் ஆங்கில அறிவை நல்ல முறையில் வளர்த்து வாய்ப்பு வளர்ப்பு வளர்த்து கொள்ளும் வாய்ப்பு பெற்றார். இவ்வித தாம் கற்ற கல்வி கற்றுத்தெரிந்த சமஸ்கிருத நூல்கள் மற்றும் மூலம் புலமை பெற்ற இவர் பெண்கள் கல்லூரி ஒன்றில் சமஸ்கிருத விரிவுரையாளர் வேலை கிடைத்தது. அதன் பின்னரும் கணிதத்திலும் விஞ்ஞானத்திலும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ராம் ராமாபாய் அமெரிக்காவில் இரண்டு ஆண்டுகள் தங்கினார். பல கூட்டங்களில் பேசினார். இந்திய பெண்களின் முன்னேற்றம் பற்றி ஆதங்கத்துடன் கூறினார். அவர்கள் வாழ்வு சிறப்பான முறையில் இல்லை என வேதனைப்பட்டார். இந்திய பெண்களின் வளர்ச்சிக்காக சாரதா சதனம் என்ற பள்ளியை ஆரம்பித்தார். இந்திய நாட்டில் இந்த பள்ளி உயர்ந்த ஒழுக்க நெறிகளை போதிப்பதாகும். இந்திய பெண்களின் முன்னேற்றத்திற்கு இந்த பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. ஒழுக்கமே உயர்வாக போற்றப்பட வேண்டும் என்பதை அறி அடிப்படையாக கொண்டு இந்திய பண்பாட்டை விட்டு எந்த பெண்ணும் பிறகு பிறழக்கூடாது என்பதே இந்த பள்ளியின் உயர் லட்சியமாகும். இந்த பள்ளி பூ பம்பாயிலிருந்து பூனாவுக்கு மா மாற்றப்பட்டது. விலைவாசிகளின் ஏற்றம்தான் இதற்கு காரணமாகும். இந்திய பெண்களின் வாழ்வு உயர்வதற்கு கல்வியால் மட்டுமின்றி சமூக அடிப்படையிலும் அவர்கள் வாழ்வு சிறப்பதற்கு பாடுபட்ட ராமாபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் மாதம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் நாள் இயற்கையானார். அவர் வாழ்வு முடிந்து போனாலும் அவரால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் என்றுமே அவருடைய புலக புகழை கூறி கூறிய வண்ணம் தான் இருக்கும். நன்றி.